ஊட்டச்சத்து உள்ள உணவு, நம்ம உடம்புக்கு கெடுதல் இல்லாத உணவு எதுன்னு கேட்டா கீரைகளை தான் நம்ம மொத சொல்றது. அப்படிப்பட்ட கீரைகள்ல இது வந்து புளிச்ச கீரை பாருங்க, அஞ்சு இலை, அஞ்சு கை மாதிரி இருக்கு பாத்தீங்களா? எப்பொழுதுமே அஞ்சு கை உள்ள இலைகள் எப்பவுமே நம்மளுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும். இதுவும் பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிடும் பொழுது விட்டமின் சி நம்மளுக்கு இதுல வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அப்ப நோய் எதிர்ப்பு ஆற்றல் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். நம்மளுடைய ஸ்கின்னும் நல்லா பளபளன்னு வச்சுக்கும். நிறைய பேர் என்ன குளுட்டோ என்ன குளுட்டோத்தையனா அது ரெக்டினால்லாம் போட்டு நீங்க செயற்கையா போடுறதுக்கு பதிலா இந்த இயற்கையான புளிச்சக்கீரையை சாப்பிட்டீங்கன்னாவே போதும், உங்களுடைய ஸ்கின் பளபளப்பு கொடுக்கும். நல்ல டோன், நல்ல அருமையான டோன் வரும். அது போல நம்மளுடைய வயிற்று புண்ணு ஆத்துதுங்க. மெயினா அல்சர், வயிற்று புண்ணு, இந்த மாதிரி என்ன உள்ள புண்ணு இருந்தாலும் அதை ஆத்தி உஷ்ணத்தை தணிக்குது. நிறைய உஷ்ணங்கள்னாலதான் நம்மளுக்கு ஆரோக்கிய தேவைகள்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதனால உஷ்ணத்தை ஆத்தக்கூடியது. இன்னும் சொல்ல போனா இதுக்கும் மேல கனிமங்கள், தாது உப்புக்கள் நிறைந்தது, ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு கீரைனா அது புளிச்ச கீரை. ஆண்களுக்கு ப்ராஸ்டேட்டுக்கு ரொம்ப நல்லது. இந்த கீரையை அடிக்கடி நீங்க உணவுல எடுத்துட்டே வந்தீங்கன்னா prostate சார்ந்து எந்த ஆரோக்கிய தேவையுமே ஆண்களுக்கு ஏற்படாது. அந்த அளவுக்கு அற்புதமான கீரை. நம்ம நார்ச்சத்து மிகுந்த கீரை, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால இந்த புளிச்ச கீரை வாரத்துல ஒரு நாள் நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா நம்மளுக்கு எந்த விதமான ஆரோக்கிய தேவைகளும் ஏற்படாது. அதனால புளிச்ச கீரை கேட்டு வாங்கியாவது எங்கிட்டாவது கிடைக்குதான்னு பார்த்து வாங்கி அனைவரும் வீட்டுல சாப்பிட்டீங்கன்னா, சமைச்சீங்கன்னா போதும், நல்ல ஆரோக்கியமா இருக்கலாம். இந்த மாதிரி இயற்கையான உணவுகளை உண்டு அகமகிழ்வோம், ஆரோக்கியமாக இருப்போம். ஆரோக்கியம், மகிழ்ச்சி, நிம்மதி அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.